Welcome to உபயோக சிந்தனை சிறுவர் கதைகள். தலைப்பு மயிலும் நரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. ஒரு அடர்ந்த காட்டில் மயிலும் நரியும் நண்பர்களாக இருந்தன. மயில் தனது அழகான இறக்கைகள் மற்றும் நடனத்தால் புகழ் பெற்றது. நரி புத்திசாலி மற்றும் மிகுந்த அறிவாளி. ஒரு நாள் இருவரும் வனத்தில் உணவு தேடி நடக்கும்போது அருகிலிருந்த புலி ஒரு வேளை வந்துவிடுமோ என்று மயில் பயந்தது. அதை பார்த்த நரி சொன்னது, நீ பயப்படாதே, உன் சிறந்த ஆற்றல் என்னவென்று தெரியுமா? என் நடனம் என்று மயில் கேட்டது. அது மட்டுமல்ல, உனக்கு விண்ணில் பறக்க முடியும். அது உனது சிறந்த பலம். அதனை நம்பிக்கையோடு பயன்படுத்தினால் எந்த ஆபத்தையும் தாண்டிவிடலாம் என்று நரி சொன்னது. அதே நேரத்தில் புலி ஒன்று வருமாறு தெரிந்தது. மயில் பறந்து மேலே சென்றது. நரி ஒரு இடத்தில் ஒளிந்து கொண்டது. புலி வந்தபோது இருவரும் அது ஏமாற்றம் அடைந்து போனதை பார்த்து புன்னகையுடன் மீண்டும் சந்தித்தனர். அன்று முதல் மயில் தன்னுடைய பலத்தை புரிந்து கொண்டு பயத்தை விட்டுவிட்டது. ஒவ்வொருவருக்கும் தனித்தனி பலங்கள் இருக்கின்றன. அவற்றை நம்பி பயத்தை வெல்லலாம். முடிவுற்றது. இரண்டாம் கதை. தலைப்பு சிங்கமும் குரங்கும். ஒரு பரந்த காட்டில் பல விலங்குகள் இருந்தன. அந்த காட்டின் அரசன் ஒரு பெரும் சிங்கம். எல்லா விலங்குகளும் அதை மரியாதையுடன் பார்த்தன. ஆனால் ஒரு நாள் ஒரு புத்திசாலி குரங்கு அந்த காட்டுக்கு வந்தது. அது எல்லாவற்றையும் கவனித்தது. சிங்கம் பெரும்பாலும் தூங்கும். தினமும் ஒரு மான் அல்லது மற்ற விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடும். குரங்கு சிரித்தது. இதுதான் அரசா என்று அதிருப்தியாக பேசியது. அது தூங்குகிறது தான் அதிக நேரம். இதை கேட்ட மற்ற விலங்குகள் பயந்து, அட குரங்கு, இப்படி சொல்லக்கூடாது, அது கோபித்தால் நாம் எல்லாம் சிக்கிக்கொள்வோம் என்றன. ஆனால் குரங்கு அதை பொருட்படுத்தவில்லை. அது சிங்கம் தூங்கும் நேரத்தில் ஒரு நாள் ஒரு சிறிய விழா ஏற்பாடு செய்தது. பாட்டும் ஆட்டமும். சிங்கம் கண் விழித்தது. சத்தம் கேட்டு வந்தது. ஆனால் கோபிக்கவில்லை. பதிலாக சிரித்தது. நீ ஒரு நல்ல மகிழ்ச்சி தருகிற விலங்கு. ஆனால் ஒரு ராஜாவுக்கு ஒழுக்கம் தேவை, விழிப்பும் தேவை. நாம் தூங்கினாலும் என் காதுகள் விழிக்கின்றன என்றது. குரங்கு கீழே இறங்கி, மன்னிக்கவும் அரசே, இனிமேல் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் மதிக்கிறேன் என்றது. அந்த நாள் முதல் குரங்கு அரசின் ஆலோசகராக இருந்தது. ஒருவரை பார்த்து அவர்கள் செய்யும் செயலை வைத்து மட்டும் மதிப்பீடு செய்யக்கூடாது. உண்மையான அறிவு அமைதியில் வெளிப்படும். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதைகள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதைகள் உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.